தையிட்டியிலே வெசாக் தினத்தை முன்னிட்டு சட்டவிரோத விகாரைக்கு எதிராக பாரிய மக்கள் எழுச்சியோடு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்று ஆரம்பமாகிய போராட்டம் இரண்டாவது நாளாக இன்றும் நடைபெறுகிறது. நாளைய தினம் மூன்றாவது நாளாகவும் போராட்டம் நடைபெறும். நாளை வெள்ளிக்கிழமை பிற்பகல் ஏழு மணி வரை இந்த போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெற இருக்கிறது. ஆகவே தாயகத்தையும் தமிழ் மண்ணையும் எங்களுடைய எதிர்கால இருப்பையும் நேசிக்கின்ற அத்தனை தமிழ் மக்களும் இந்த போராட்டத்தில் நாளைய தினம் கலந்து கொண்டு இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்க வேண்டும் என்று வேண்டி நிற்கின்றோம். இந்த போராட்டத்தை நாங்கள் எவ்வளவு தூரம் பலப்படுத்துகின்றோமோ அந்த அளவுக்கு தான் இந்த பிரதேசத்தை, வடக்கு கிழக்கை நாங்கள் பாதுகாக்கலாம். அல்லது இந்த தையிட்டியிலே, யாழ்ப்பாணத்திலே, வடக்கு கிழக்கிலே நாளைக்கு சிங்கள குடியேற்றங்கள் வரப்போகிறது. விகாரைகளை சுற்றி முன்பள்ளிகள், வைத்தியசாலைகள், சிங்கள குடியேற்றங்கள் என்று அவர்கள் ஒரு நீண்ட கால திட்டத்தை வைத்திருக்கின்றார்கள். நாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்க தவறுவோமாக இருந்தால் தையிட்டியிலே ஒரு சிங்கள குடியேற்றம் வரும். அது யாழ்ப்பாணத்தினுடைய வடக்கு கிழக்கினுடைய இன விகிதாசாரத்தை, தமிழ் மக்களினுடைய இன விகிதாசாரத்தை முற்றாக மாற்றி அமைக்கின்ற ஒரு பொறிமுறையாக மாறிவிடும். இதுதான் அம்பாறையிலே நடக்கிறது, திருகோணமலையிலே நடக்கிறது, கிளிநொச்சியிலும் நடந்து கொண்டிருக்கிறது. இவற்றுக்கு எதிராக நாங்கள் எங்களுடைய அடையாள இருப்பை தமிழ் தேசமாக திரண்டு காட்ட வேண்டும். அல்லது எதிர்காலத்தில், எதிர்காலம் என்று சொல்லுவதை விட அடுத்து வருகின்ற பத்து வருடங்களில் எங்களுடைய இருப்பு கேள்விக்கிடமாக போகிறது. இதை எதிர்த்து நாங்கள் அனைவரும் எமது போராட்டத்தை வீச்சாகவும் மூச்சாகவும் தொடர்வோம்.